வணக்கம். இப்போது நாம் நூற்றி எட்டு தடவை மந்திரம் சொல்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம எங்கே போனாலும் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ஒரு மணிமாலையும் இல்லாமல் ருத்ர மாலையும் இல்லாமல் நம்ம கை விரல்களை வச்சு நம்ம மந்திரம் சொல்ல முடியும். இப்போது நம்ம கை விரலை வச்சு ரேகை, கையில் இருக்கிற ரேகை இருக்கு இல்லையா, அந்த ரேகையை வச்சு நம்ம நம்ம நூற்றி எட்டு தடவை எண்ணிக்கையில் கொண்டு வந்துட முடியும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது. இருபது முடிஞ்சோடனே நம்ம வலது கையில் இருபது எண்ணிட்டோம். இப்போ இடது கையில் ஒரு விரலை சிண்டு விரலை மடக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது தடவை நம்ம நூற்றி எட்டு தடவை சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் கம் கணபதியே நமக, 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 ஓம் கம் கணபதியே நமக. இப்போ நம்ம இருபது சொல்லிட்டோம். அடுத்த இருபது சொல்லும்போதும் இதே மாதிரி ஒவ்வொரு தடவை அஞ்சு தடவை விரலை மடக்கிட்டே வரணும். இடது கையில், வலது கையில் ஒவ்வொரு தடவை ஆரம்பிச்சுக்கணும். நீங்கள் அந்த மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதும். சொல்லிவிட்டு ஒரு ஒரு விரலை அஞ்சு விரலை மடக்கிட்டிங்கன்னா நூறு முடிஞ்சிடும். எட்டாவதுங்கிறது ஒன்று ரெண்டு மூணு, அதாவது இந்த விரல் எல்லாம் மூடணுன்னே நூறு கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் நூற்றி எட்டாவது இருக்கு இல்லையா, அதுக்காக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு நூற்றி எட்டு அழகாக கம்ப்ளீட் ஆகிடும். நம்ம கோயிலில் எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம நூற்றி எட்டு நம்ம மாலை இல்லாமலேயே, மணி மாலைகள் இல்லாமலே மா இந்த மந்திரத்தை சொல்ல முடியும். நூற்றி எட்டு தடவை நாம் மந்திரங்களை உச்சரிக்க முடியும். நன்றி.